ஒரு சூப்பரான 4 bedroom duplex house for rent in ஈரோடுங்க. நல்ல அருமையான ஒரு 4 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் ரெண்ட்டுக்கு இருக்குங்க. இது இப்போ நசியனூர் ரோட்டில் கைகாட்டி வலசு பக்கத்தில் இருக்குங்க. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு i10 i20 தான் நிறுத்த முடியுங்க. இது நார்த் ஃபேஸ் பண்ண வீடு. ஹால் பார்த்து பூஜை ரூம் ஹால்லேயே ஒரு ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங் ஏரியா நம்ம பார்த்துட்ருக்கோம். கிச்சன்லேயே அவுட்டரில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷனோட சூப்பரான ஒரு 4 பெட்ரூம் வாடகைக்கு இருக்குங்க. தனி வீடு. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர்லேயும் ஒரு ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்குறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒரு master bedroom with attach toilet கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம், மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பால்கனி ஏரியா ரோட் ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வாடகை 17,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டோட வாடகை 17,000 ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. அட்வான்ஸ் வந்து 5 மாதம் எதிர்பார்க்குறாங்க. செகண்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இதுக்கு தனியாக வெளியில் அவுட்டரில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க.